நமஸ்காரம். ASTRO BRINDHA கோயம்புத்தூர்லேருந்து. உத்திரட்டாதி ஜென்ம நட்சத்திரமாக இருந்தால் இந்த கல்வியெல்லாம் தொட்டாச்சுன்னா தப்பில்லை, அவங்க ஜெயிச்சிருவாங்க, கவலைப்படாதீங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான பதிவு. அப்போ எந்த துறையில் அவங்க ஜெயிப்பாங்கங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கேற்ற கல்வியை தேர்ந்தெடுக்கிறது பெற்றவங்களான உங்களோட கடமை. இதுக்கு முன்னால் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பெற்றவர்களும் குழந்தை வழி நடத்துவதும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். எஜுகேஷனில் பேரண்ட்ஸ் ரோல் இன் எஜுகேஷன் அப்படின்னு நான் இங்கிலீஷ் தமிழில் கொடுக்குறேன். குழந்தைகளின் கல்வியில் பெற்றவர்களின் பங்கு அப்படின்னு சொல்லி ஒரு இது கொடுக்குறேன். தயவுசெய்து அந்த வீடியோ பாருங்கள். இது வியூஸ்க்காக, லைக்குக்காக எல்லாம் கிடையாது, சப்ஸ்கிரைபுக்காக எல்லாம் கிடையாது, உங்கள் நல்லதுக்காக. பார்த்தா ஓகே, கிரேட், ஹாப்பி, உங்கள் குழந்தைங்க நல்லா இருக்க போகிறாங்க, ரொம்ப சூப்பராக வர போகிறாங்க. பார்க்காட்டி டபுள் ஓகே, என் ப என் பணியை நான் சிறப்பாக செஞ்சுட்டேன், அவ்வளோதான். உத்திரட்டாதி அவங்களா கேட்டாலொழிய காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்குள்ளே போய் ப்ரெஷர் போடாதீங்க. நீங்கள் ஃப்ரீ பை ஃப்ரீ ஹிட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா ஒரு வார்த்தை, அவங்க ஃப்ரீயாக விட்டிங்கன்னா கரெக்டாக ஹிட் அடிப்பாங்க. லேசாக ப்ரெஷர் போட்டிங்கன்னா கூட அவங்களால ஹேண்டில் பண்ண முடியாது. கொஞ்சம் பிசகுனா கூட டிப்ரெஷன் ஆங்ஸைட்டிக்குள்ளே போயிடுவாங்க. உணவு, நீர், psychology, anaesthesia, chef, mind reading, astrology, public service, உடனே யூபிஎஸ்சி, சிவில் சர்வீஸ், எஸ்எஸ்சி இப்படிலாம் போய் அது அங்கேயும் வேணா அதெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ். காம்படிட்டிவ் இருக்கிற எக்ஸாம்ஸ்குள்ளே அவங்கள முடிஞ்ச அளவுக்கு ஓட விடாதீங்க. பொதுஜனத்தை சந்திக்கிற மாதிரி, மக்களோட மக்களாக புழங்குற மாதிரி, சமூகத்தை சார்ந்து வருமானம் எடுக்கிற துறை அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் என்ன பிஸ்னஸ் வேணாலும் சொல்லுங்கள். ஸோ கஸ்டமர் கிளைண்ட்டை மீட் பண்ணுறது, என் பையன் உத்திரட்டாதி, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ப்ளீஸ் அந்த காலேஜில் சேர்த்தாதம்மா, வருஷம் நீ ஒரு லட்சம்னு சொன்னால் கூட அஞ்சு லட்சமா எனக்கு சின்ன பொட்டி கடை வச்சு கொடுமா, நான் அதை டிபார்ட்மெண்டல் ஸ்டோராக மாற்றி காட்டுறேன் அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் எனக்கு மறக்க முடியாது. நேற்று நைட்டு மலையில் போண்டா வாங்கி சாப்பிட்டான். இந்த போண்டா கடை வச்சு கொடுத்துருந்தாலும் ஒரு நாள் என்னால் இப்போ பத்தாயிரரூபா சம்பாதிச்சிருக்க முடியும். ப பத்து ரூபாய்க்கு மூணு விற்றா கூட போதும் எனக்கு, சட்டு சட்டு சட்டுன்னு போட்டு விற்றுட்டு இருப்பேன் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஆனால் இப்போவும் வெட்டனரி ஹாஸ்பிட்டலுக்கு ஓனர். அங்கே நான் யாமி ஒரு டாக்டர் போட்டிருக்கு, யாமி ரெண்டு வெட்டஸ்டன்ட்டுக்கு நம்ம ப பே பண்ணுறோம். அவ்வளோ நாய்களும் பூனைகளும் இலவச மருத்துவத்தை எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. அவன் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ். அந்த யாமியோட ஃப்ரீ மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு அவன் தான் ஃபுல் இன்சார்ஜ். பப்ளிக்கோட மீட் ஆகிட்டு இருக்கான், சமூகத்தோட பிளெண்ட் ஆகிட்டு இருக்கான், புதுசு புதுசாக ஜனங்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கான். இதுதான் உத்திரட்டாதியோட கர்மா. ஒன்றா உடம்பு வசதியால் அவங்க வருமானம் எடுக்கணும், இல்லை தூக்கத்தை தொலைச்சி வருமானம் எடுக்கணும், இல்லை மன மனதை எனர்ஜி ட்ரெயின் பண்ணி வருமானம் எடுக்கணும், இல்லை கைகள் தேஞ்சு வருமானம் எடுக்கணும். ஏன்னா காலபுருஷோட பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கிற சனியோட நட்சத்திரம். உடம்பு தையாமல், கை தையாமல், தொண்டை தையாமல், மூளை தையாமல், விரல்கள் தையாமல், காலு தையாமல் அவங்களால வருமானம் எடுக்க முடியாது. Drain something to make successful money, never drain money to make successful money. அது முடியாது உத்திரட்டாதியால்.
அங்கே சுக்கிர உச்சம், சுக்கிர உச்சம் ஒரு உச்சமடைகிற இடம். ஸ்வீட்ஸ் அண்ட் சேவரிஸ் எகெயின் அது ஃபுட்டுக்குள்ளே தான் வந்துடும். நியூட்ரிஷன் டயட்டீஷியன் வரும், ஃபுட் சேஃப்டி வரும். எங்கே தொட்டாலும் இந்த மாதிரி உணவு தொட்டு, சொசைட்டி தொட்டு, இந்த மாதிரி கல்வித்துறையும் அவங்களை தேர்ந்தெடுக்குவீங்க. நான் இப்போ சொன்ன அந்த லிஸ்ட்லேயே நான் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு சின்ன ஒரு இது ஷேர் பண்ணுறேன், அது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் க்ளூ கிடைக்கும். ப்ரெஷர் மட்டும் போடாதீங்க குழந்தைகளுக்கு, அவ்வளோதான் என்னோட ஒரே ரிக்வஸ்ட்டு. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக உங்கள் குழந்தை வளர்றதுக்கு என்னோட ஆசீர்வாதம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லாவிரதம் கூலையமெல்லாம் உங்க. நான் உத்திரட்டாதீங்க, நான் பேங்க்கில் மேனேஜர் அப்படின்னு யாராவது ஒருத்தர், நான் கனரா பேங்க்கில் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு லக்னமோ சந்திரனோ லக்னாதிபதி பூரட்டாதியில் நிற்கும், இல்லைன்னா அஸ்வினியில் நின்றுருக்கும், அனுஷத்தில் அஸ்வினியில் அனுஷத்தில் நின்றுருக்கும், அஸ்வினியில் இருக்கும். அதனால் உங்களுக்கு அந்த இது கிளிக் ஆயிருக்கு. அதுவும் நீங்கள் ரெண்டு இருபது வருஷத்துக்கு முன்னால் அன்னைக்கு இருக்கிற கவர்மெண்ட்டோட இதெல்லாம் வேறு, இந்த காலகட்டமே வேறு. இந்த காலகட்டத்தில் பேசிக்காகவே குழந்தைகளுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்ண முடியறதில்ல. உங்களுக்கு எனக்கு கிடைச்ச டிட்டர்மினேஷனில் வேறு. இப்போல்லாம் ரொம்ப எனர்ஜி ஸ்கேட்டர் ஆகுது, ரொம்ப ஈஸியாக வல்னரபுளாக எமோஷனில் விக்டிம் ஆயிடுறாங்க. சரியான வழிகாட்டுதல் வேணும் மக்களே, பெற்றோர்களே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லாவிரதம் குவளையமெல்லாம் ஓங்குக. May the universe shower abundance upon you and your family members. Grow more, grow more compassionate. உயிர்கள் மேலே எவ்வளோக்கு எவ்வளோ இறக்கமுள்ளதான் நீங்கள் வளர்றீங்களோ அந்த அளவுக்கு பிரபஞ்சம் உங்களுக்காக நின்று பேசும். Astro Brindha again from Coimbatore.